Madras எங்களுக்கு தான் அப்படிங்கும்போது மெட்ராஸில் இருக்க எல்லாருக்கும் அந்த ஒரு கோபம் வரும். மெட்ராஸ் எல்லாருக்கும் தான். பா ரஞ்சித் வந்து நாங்கள் தான் மெட்ராஸ், அந்த நாங்கங்கிறது யார்? நாங்கள் தான் மெட்ராஸ் அப்படின்னா அந்த நாங்கங்கிறது யார்? நீங்கள் யார் சொல்கிறீங்க?
ரஜினி சார் வச்சுங்க, அம்பானி கல்யாணத்துக்கு போனார், ஒரு டான்ஸ் ஒன்று போட்டார், தேச குற்றமாக போச்சு. ரஜினி எப்படி ஆடலாம்? நான் சொல்றேன், ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் இருந்தால் என்ன உங்களுக்கு அடிமையா அவர்?
ப்ளூ சட்டை மாறன் வந்து தொடர்ச்சியாகவே வந்து ஒவ்வொரு படங்களையும் வந்து டேமேஜ் பண்ணுறாங்க.
ஏற்கனவே இயக்குநர் சங்கம் மூலியமாக அவருக்கு வார்னிங் சொல்லியிருக்கோம். படம் சரியில்லைன்னா சரின்னு சொல்லியிருங்க. அதில் நிறைய குறையில சொல்லலாம், அது தப்பு இல்லை. ஆனால் பர்சனலாக போயிட்டு ஒரு டைரக்டர் கிண்டல் பண்ணுறது, அந்த ப்ராஜெக்டை ரொம்ப கேவலமாக பேசுகிறது, இது வந்து ஒரு கேவலமான புத்தி உள்ளவங்களுக்கு தான் இந்த மாதிரி வார்த்தைகள் வரும். ஒரு பெரிய ஒரு ஞானி மாதிரி, ஒரு பெரிய மேதாவி மாதிரி இவர் என்ன படம் கொடுத்து ஹிட்டு கொடுத்தாரு? முதல்ல நீங்கள் ஒரு படத்தை கொடுத்து ஹிட்டை கொடுத்துட்டு அப்புறம் கிண்டல் பண்ணுங்க.
ஆனால் பா ரஞ்சித் வந்து சென்னை முழுவதும் நாங்கள் தான் இருக்கோன்ற மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அதை பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்க.
அதை மெட்ராஸ்னால் நாங்கன்னு சொன்னாரா? மெட்ராஸ் படம்னா அவர் படமாக இருக்கலாம், ஆனால் மெட்ராஸ் வந்து எல்லாருக்கும் சொந்தம். இங்கே வந்து யாரும் இந்த ஏரியா எனக்கு அந்த ஏரியா உனக்குன்னு இங்கே பிரிச்சுக்க முடியாது. இங்கே சென்னை அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க எல்லா ஏரியாவிலேருந்து இங்கே மக்கள் வாழ்கிறாங்க. இந்த ஏரியா எங்கள் ஏரியா அப்படிங்கிறதுலாம் அது வந்து ஒரு மேடையில் கொஞ்சம் ஒரு எமோஷனாக பேசிப்பாரே தவிர அது உண்மை இல்லை. சென்னை எல்லாருக்கும் சொந்தம்.
ஆமாம் சார், இப்போ வந்து இந்தியன் 2வை பற்றி ஏகப்பட்ட ரிவ்யூ வந்து பாசிட்டிவாக வருது, நெகட்டிவாக வருது. ஆனால் மோஸ்ட்லி வந்து படம் ஆரம்பித்த அடுத்த செகண்டே வந்து ரிவ்யூ வந்து நெகட்டிவாக போடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது யார் மேலே தப்புன்னு சொல்கிறீங்க? உண்மையான ரிவ்யூ எப்படி இருக்கும்?
அதான் இப்போ நம்ம ஒரு சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கு அம்சம், அவ்வளோதான். இதுலேருந்து நல்ல கருத்து வரும், அரசியல் கருத்து வரும், உங்கள் காதல் கதை, ஃபேமிலி மேட்ரு. சினிமாங்கிறது ஒரு மக்கள் வந்து தேட்டருக்கு போய் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. ஆனால் ஒரு படம் வந்து சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதுதான் மிகப்பெரிய நாட்டோட மிகப்பெரிய பிரச்சனை, பெரிய பொருளாதார சரிவு மாதிரி வரிஞ்சு கட்டிட்டு நிறைய பேர் ரொம்ப கிண்டல் கேலி இதெல்லாம் ரொம்ப அதெல்லாம் தப்பு. அது வந்து அந்த இயக்குனரையோ அந்த படத்து நடிகர்களையோ நடிகைகளையோ டெக்னீஷியனையோ எல்லாரையும் பாதிக்கும். எல்லோரும் மனிதர்கள் தான். ஏதோ சில படங்களில் சிலருக்கு சர்க்கிள் வரும்போது அதுக்காக நீங்கள் அவங்க கோமாளியாக ஒரு கிண்டலாக ப்ரோமோ பண்ணுறது, ரோல் பண்ணுறது, ஏன்னா இது இது தேச குற்றமான இது. ஒரு படம் வந்து சரியில்லைன்னா அது இன்னும் ஒரு தேச குற்றம் மாதிரி பண்ணுறாங்க. நாட்டில் 1008 பிரச்சனை இருக்குது. எத்தனை பிரச்சனை நாட்டில்? மின் கட்டணம் ஏறி போகுது, அங்கே ஒருவன் கள்ளச்சாராயம் குடிச்சு சாகுறான், இது இங்கே வரிசையாக படுகொலை நடக்குது. இதுக்கு இந்த கோபம் வந்து இங்கே வரமாட்டேங்குது. ஒரு படம் ஃபெயிலியராக போச்சுன்னா அதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனை மாதிரி ஒரு 2 வாரமாக ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் எதை பார்த்தாலும் ஒரு படத்தை ஒரு தோல்வியை எனக்கு கிண்டல் பண்ணுறதா, ஒரு தோல்வியை கொண்டாடுற ஒரு மனநிலை, அது ஒரு மன நோய் தான். அது ஒரு லிமிட்டு தான். படம் சரியில்லையா ஓகே பார்க்காத, ஒரு சரியில்லைன்னு சொல்லி போயிடலாம், எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை சொல்லலாம்.
ஆனால் அதை ரொம்ப ஒரு இயக்குனர் நடிகர்லாம் மனசை புண்படும்படி கேள்வி கேட்டப்பட்டு தப்புது.
சார், ப்ளூ சட்டை மாறன் வந்து தொடர்ச்சியாகவே வந்து ஒவ்வொரு படங்களையும் வந்து டேமேஜ் பண்ணுறாங்க. இயக்குனர் சங்கத்துலேருந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்க முடியுமா?
ஏற்கனவே இயக்குனர் சங்கம் மூலியமாக அவருக்கு வார்னிங் சொல்லியிருக்கோம். ஏன்னா விமர்சனம் வந்து தவிர்க்க முடியாது. ஒரு படங்கிறது ஒரு அரசியலாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், அது வந்து விமர்சனத்துக்கு உட்பட்டது. அப்போ விமர்சனத்துக்கு உட்பட்டு நாங்கள் படம் பண்ணுறோம். படம் சரியில்லைன்னா சரின்னு சொல்லிடுங்க. அதில் நிறைய குறையில சொல்லலாம், அது தப்பு இல்லை. ஆனால் பர்சனலாக போயிட்டு ஒரு டைரக்டரை கிண்டல் பண்ணுறது, அந்த ப்ராஜெக்டை ரொம்ப கேவலமாக பேசுகிறது, இது வந்து ஒரு கேவலமான புத்தி உள்ளவங்களுக்கு தான் இந்த மாதிரி வார்த்தைகள் வரும். என்னைய ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி இப்போ ஆபாச வார்த்தையில் சொன்னால் அவனோட கேரக்டர் அப்படியே இருக்கும். ஒருத்தன் கேரக்டர் நாகரிகமாக விமர்சனம் பண்ணுங்கள், அதை தான் நாங்கள் சொல்கிறோம். விமர்சனம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு படம் சரியில்லை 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 தான். படம் செகண்ட் ஹாஃப் சரியில்லைன்னா செகண்ட் ஹாஃப் சரியில்லை தான். படம் முக்கியம்னா முக்கியம் தான். அதை சொல்கிற விதம் ஒன்று இருக்குது. ரொம்ப இவர் பெரிய ஒரு ஞானி மாதிரி, இவர் பெரிய மேதாவி மாதிரி, இவர் என்ன படம் கொடுத்து ஹிட்டு கொடுத்தாரு. முதல்ல நீங்கள் ஒரு படத்தை கொடுத்து ஹிட்டை கொடுத்துட்டு அப்புறம் கிண்டல் பண்ணுங்கள். நீங்கள் விமர்சகர்னால் அந்த விமர்சனத்துக்கு ஒரு லிமிட் இருக்குது. பர்சனலாக போயிட்டு நான் ஒரு படத்தை பற்றி பேசணுங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த படத்தை டைரக்டரை பற்றி, அந்த ஒரு நடிகரோட பர்சனல் லைஃப்பை பற்றி, அதுக்கு முன்னாடி ஏதோ அது ஒரு விமர்சனம் 2 ஒரு நிமிஷம் போயிட்டு அவர் வேற ஒரு கதையெல்லாம் போகுது. ஃபைனான்ஸ் வாங்கினது, ரிலீஸ் பண்ணுறதுக்காக போராடினது, இந்த கதை தேவையில்லை. ஒரு படம் விமர்சனம்னா அந்த படத்தை மட்டும் பேசணும்.
ஆனால் பா ரஞ்சித் வந்து அவர் ஆதங்கத்தை பற்றி பேசியிருப்பாரு. இதை வந்து மோகன்ஜி என்ன பண்ணியிருப்பாருன்னா, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர் வந்து நீ சினிமா பட டைலாக்லாம் நீங்கள் பேசுறீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, மெட்ராஸ் எங்களுக்கு தான் அப்படிங்கும்போது மெட்ராஸில் இருக்க எல்லாருக்கும் அந்த ஒரு கோபம் வரும். மெட்ராஸ் எல்லாருக்கும் தான். நான் மெட்ராஸுக்கு வந்து நாங்கள் தான் மெட்ராஸ் அப்படின்னா அப்புறம் அது எந்த அடிப்படையில் இருக்குல்ல. இப்போ பா ரஞ்சித் வந்து நாங்கள் தான் மெட்ராஸ், அந்த நாங்கங்கிறது யார்? அதான் விஷயம். நாங்கள் தான் மெட்ராஸ் அப்படின்னா அந்த நாங்கங்கிறது யார்? நீங்கள் யார் சொல்கிறீங்க? எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் மெட்ராஸ்னால் நான் தமிழர்கள் மெட்ராஸ், தமிழன் தான் மெட்ராஸ்.
அந்த ஜாதி ரீதியில
அதுதான். அப்போ அதை சொல்லும்போது அவங்க வேறு பதில் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் நாங்களும் சொல்லாதே, நாமும் சொல்லுங்கள். நாங்கள் தாங்கும்போது அந்த நாங்கங்கிறதுல நீ ஜாதியை குறிக்கிறல, மதத்தை குறிக்கலான் இருக்குல்ல, அப்போ அதை வச்சு தான் பதில் வரும்.
இந்த சந்தர்ப்பத்தை அவர் பயன்படுத்துற மாதிரி இருக்கு.
சந்தர்ப்பத்தை பயன்படுத்தல பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை பதில் சொல்லித்தான் வாங்க. சொல்லணும் ஏன் அவர் சொல்ல போகிறாரு? நாங்கள் தான். ஏன்னா மோகன்ஜியும் மெட்ராஸில் வாழ்கிறவர் தான். இப்போ நானாவது நாட்சங்கோட்டையிலேருந்து சென்னைக்கு வந்த ஆளுக்கு நிறைய பேர், நிறைய இயக்குநர்களாக இருக்கட்டும், நிறைய நடிகர்களாக இருக்கட்டும், வேலூர்லேருந்து நாங்கள் இங்கே வந்தோம், சினிமா கற்றுக்கிட்டோம். சினிமாவில் வந்து நான் உதவி இயக்குனர் வந்து தொழிலை கற்றுக்கிட்டேன். அது மாதிரி நிறைய பேர் கற்றுக்கிட்டு சினிமா பண்ணுறோம், ஜெயிக்கிறோம், தோக்குறோம், அது வேறு விஷயம்.
ஆனால் நாங்கள் தான் மெட்ராஸ் அப்படிங்கும்போது மோகன்ஜி அவரும் மெட்ராஸ் தான். அப்போ நான் யாருங்கிறார், நீ இங்கே நாங்கள் தான் மெட்ராஸ்னால் அப்போ நாங்கள் யாருன்னு கேட்குற கேள்வியில் ஒரு நியாயம் இருக்குது.
Okay sir, thank you.
Okay, thank you. ஒரு நிமிஷம். நடிகர்கள் ஆமாம். அப்படி இந்த அரசியல் வந்து அரசியலாக இருக்கணும். அரசியல்வாதிகள் வந்து அரசியல் ரீதியான கருத்துக்கு பதில் சொல்லணும். இப்போ அரசியல்வாதிகள் வந்து சினிமாவிலேருந்து நிறைய பேர் அரசியலுக்கு போகிறாங்க. அப்போ சினிமாவுக்கு போகிறவங்க அவங்க அரசியல் பேசும்போதும் அரசியல் கருத்து சொல்லும்போதும் அந்த அரசியலுக்கு அவங்க அரசியல்வாதிகள் கருத்து சொல்லணும். இங்கே சினிமா நடிகை ஒரு நடிகை அப்படிங்கிறனால ஒரு அரசியல்வாதி அவங்க அவங்க பர்சனல் லைஃப்பில் போய் கேவலப்படுத்துறதுக்கு எந்த உரிமையும் இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் அரசியல் நிறைய நடிகைகள் இருக்காங்க, அவங்க கருத்து சொல்கிறாங்க. இப்போ குஷ்பு மேடம் இருக்காங்க, இப்போ ராதிகா மேடம் இன்றைக்கி அரசியலுக்கு வந்திருக்காங்க. இவங்க ஏதாவது கருத்து சொன்னால், அரசியல் ரீதியாக கருத்து சொன்னால் அதுக்கு அரசியல் ரீதியாக பதில் சொல்கிறது தான் ஒரு ஆம்பளைக்கு அழகு. ஒரு பெண் என்பதால், ஒரு நடிகை என்பதால் அவங்க பெர்சனல்லாம் போயிட்டு நீங்கள் உங்கள் யூகத்தில் போய் ஒருத்தர் அசிங்கப்படுத்துறது ரொம்ப தப்பு. அது அரசியல்வாதி வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல்வாதியாக இருக்கணும். உங்கள் பெர்சனல் வஞ்சன்ஸையும் உங்கள் பெர்சனலோட வெறுப்பையும் கக்குறதுக்கு தயவுசெய்து இங்கே சினிமா நடிகர்களையும் சினிமா நடிகை முக்கிய முக்கிய நடிகைகளை தயவுசெய்து அவங்க வாழ்க்கையில் உள்ள வராதிங்க. அது இப்போ ஏன்னா அது தட்டி இப்போ விஷால் சார் வந்து ரொம்ப போல்டான ஆள், எதையும் டக்குன்னு போல்டாக பேசுகிற கூடியவர் விஷால் சார். அவர் நடிகர் சங்கம் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு தலையிட்டு கண்டனம் தெரிவிக்கணும். நடிகர் சங்கம் எதுக்கு இருக்குது? இப்போ எங்கள் இயக்குனர் சங்கத்தில் ஒரு உதவி இயக்குனருக்கோ இல்லை ஒரு இயக்குனருக்கோ சம்பள பிரச்சனையோ இல்லை அவங்களுக்கு பொதுவாக பிரச்சனையாக இருந்தால் சங்கம் தலையிடுது. அப்போ நடிகர் சங்கங்கிறது அந்த உறுப்பினர்களுக்கு அவங்க குரல் கொடுக்கணும். இந்த மாதிரி அரசியல்வாதியை வந்து ஒரு நடிகர் வந்து நிறைய பேர் சொல்ல ஏற்கனவே மேடையும் பேசியிருக்காங்க, நடிகை பேரை சொல்லி இவங்களாம் ஐட்டம்னு இருக்காங்க. அதுக்கு எந்த குரலும் நடிகர் சங்கத்திலேருந்து வரல. அது வராதனால இப்போ அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் நம்ம நடிகைகளை இன்னாருக்கு இன்னார் தொடர்பு சொல்லி இதெல்லாம் அவங்க அவங்க மனநிலை எவ்வளோ பாதிக்குன்னு பார்க்கணும். நம்ம வந்து ஒரு செய்தியை பார்க்கக்கூடாது முதல்ல. அது வந்து மக்கள் பார்த்தா கூட பரவாயில்ல, மக்களே பார்க்கக்கூடாது. சினிமாக்காரங்க வந்து ஒரு சினிமாக்காரனுக்கு ஒரு இழிவாவோ யாராவது அரசியல்வாதிகளோ இல்லை வேற ஒரு பொது ஆளுகளோ சினிமா நடிகர்களோ நடிகைகளோ ரொம்ப அவங்க பர்சனல் லைஃப்பில் பாதிக்கிற மாதிரி பேசினா தயவுசெய்து நடிகர் சங்கம் வந்து அதுக்கு கண்டனம் தெரிவிக்கணும். அதை விஷால் சார் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கொஞ்சம் முற்றுப்புள்ளி வைங்க. ஏன்னா பல அரசு மேடைகளில் வந்து நடிகைகள்லாம் அசிங்கப்படுறாங்க. இப்படி போனால் இது ஒரு அப்புறம் என்ன பெண்ணை பற்றி பேசுகிறாங்க, என்ன பெண்ணுக்கு சமம், பெண்களெல்லாம் பெண் இனம் உயர்ந்துட்டாங்க, ஆணுக்கு நிகராக பொண்ணு வந்துட்டாங்க, பெண்ணுக்கு இவ்வளோ சமம் இருக்குது, இத்தனை உரிமை கொடுக்குறோம், எங்கே இருக்குது நாட்டில்? அரசியலுக்கு ஒரு பொண்ணு வந்தால் பொது மேடையில் வந்து அவங்களெல்லாம் ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. அப்புறம் நீங்கள் இங்கே பெண் உரிமை பற்றி பேசுகிறீங்க. இது வந்து ஒரு கட்சிக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சியிலுமே அதை கண்டிக்கணும். எந்த கட்சியும் சரி, அந்த கட்சி ஆள் யாராவது ஒருத்தர் ஒரு நடிகை பற்றியோ ஒரு பெண்களை பற்றியோ பர்சனலை பற்றியோ அவங்க இழிவாக பேசுனா அந்த கட்சி தலைவர் அவங்க கண்டிச்சா தான் அவர் சரியான தலைவர், அவர் தான் மக்கள் தலைவர். விட்டு வேடிக்கை பார்த்தா சரியான தலைவர் இல்லை. அது ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. அது கொஞ்சம் விஷால் சார் மாதிரி ஆட்களை கொஞ்சம் போட்டு அதை கண்டனம் தெரிவிக்கணும். நன்றி, வணக்கம்.
ஆனால் அந்த நடிகர்களுக்கு பெரிய சவால் அது. அது பெரிய ஒரு சாபம். சில நேரத்தில் ஒரு முகம் தெரிஞ்ச நடிகர் ஆகிட்டா அவங்களுக்கு வேறு எந்த வேலைக்கும் வந்து வேலைக்கும் போக முடியாது. நம்ம நினைப்போம் நடிகர் சுகமாக இருக்காங்க, சுகமாக இருக்காங்க. வெற்றி அடைஞ்ச நடிகர்களுக்கும் அந்த புகழும் அந்த இதுவும் கொஞ்சம் சில நேரத்தில் சாபம் மாறிடும். வெற்றி அடையாத நடிகர்களுக்கும் அது பெரிய ஒரு சாபம் மாறிடும். ஏன்னா இதை விட்டு அப்புறம் வேறு வழியில்லை, இதுலேயே தான் கிடக்கணும், இதில் தான் நடிச்சாகணும், இதில் தான் போராடி ஆகணும். அதில் சில இயக்குநர்கள் அவங்க சில கண்டிஷன் போடுவாங்க, என் படத்தில் முகம் தெரிஞ்ச நடிகர்களே இருக்கக்கூடாது, தெரிஞ்ச முகமாக இருக்கக்கூடாது, ஃபுல்லாக செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஹீரோவுக்கு மட்டும் பெரிய ஆளாக இருப்பாங்க, அது மட்டும் தெரிஞ்ச முகமாக இருக்கலாம். மற்ற அப்பா கேரக்டர், அண்ணி கேரக்டர், இந்த சின்ன சின்ன கேரக்டர்லாம் படத்தை நடிக்காத கேரக்டர் ஆளாக இருக்குன்னு தேடுவாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல எனக்கு. அவங்க எத்தனை இப்போ ராதாரவி சார் இருக்கட்டும், நம்ம வடிவுக்கரசியம்மாவாக இருக்கட்டும், எத்தனை நடிக்க அவங்க மாதிரிலாம் மீறி யாரும் நடிக்க முடியாது. ஆனால் இல்லை, அவங்களாம் பழைய முகம். அப்போ நீங்கள் ஹீரோ புதுசாக போட்டுங்கிறேன். ஹீரோ மட்டும் உங்களுக்கு பிஸ்னஸுக்கு உங்களுக்கு மார்க்கெட் உள்ள பழைய நடிகர் தேவைப்படுது, சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் விட்றாங்க. ஏன் சொல்கிறேன்னா இந்த நடிகர்களுக்கெல்லாம் வேற வேலை போக முடியாதுங்க, இதுக்குள்ளேயே வாழ்ந்தாகணும். இதை விட்டு எங்கே போவாங்க? அப்போ ஒரு வர இயக்குநர்கள் நீங்களாம் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா அவங்க கதி என்ன ஆகிறது? எத்தனை புதுசாக வந்துட்டு எத்தனை எவ்வளோ இறக்குவீங்க இங்கே? நான் சரி சின்ன நடிக்க முடியும். இந்த ரஜினி சார் வச்சுங்க, ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் இருக்கட்டும், அவரும் மனுஷன்தான். அவருக்குள்ளேயும் ஒரு ஆதங்கம் இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சராசரி மனுஷனா வாழணும்னு ஆசைப்படலாம். பாருங்க, ஒரு அம்பானி கல்யாணத்துக்கு போனார், ஆடும்போது ஒரு அவங்க சராசரி மனுஷன் தான். அந்த நேரத்துல ஒரு வெளிப்பாடு ஒரு டான்ஸ் கொண்டு போட்டார், தேச குற்றமாக போச்சு. ரஜினி எப்படி ஆடலாம், ரஜினி இப்போ எங்கே ஆடலாம், நீ போய் ஆடு. நான் சொல்றேன், ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் இருந்தால் என்ன உங்களுக்கு நடிமையா? அவர் எப்போதும் அவர் அவரு எல்லா உணர்ச்சியும் கட்டுப்படுத்தி அப்படியே அமைதியாக அப்படியே முத்திரை வச்சுட்டே உட்காரணும். அவர் சில இடங்கள்ல அவர்களும் மனிதர்களாக சராசரி மனிதர்களாக வாழ விடுங்க. இதெல்லாம் போய் ஒரு பெருசாக ஒரு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு இங்கே கூனி குருவார். என்ன ஒரு சின்ன ஒரு இடத்துல சந்தோஷப்பட்டோம், ஆடிட்டோம், இது ஒரு பெரிய குற்றம் மாதிரி. ஆயிரத்துக்கு பிரச்சனை இருக்குது நாட்டில், அதை பற்றி தான் பேச மாட்டாங்க. நடிகர் வந்து அங்கே ஆடிட்டார், இங்கே யாருக்கு இங்கே சுட்டு கொலை போடுவாங்க, வெட்டி கொலை போடுவாங்க, கலாச்சாரம் குடிச்சாவாங்க. இதெல்லாம் பிரச்சனை இல்லை, நாட்டில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதான் பிரச்சனை இல்லை. ஒரு நடிகை ஒரு கல்யாண வீட்டில் வந்து சின்ன மூணு போட்டால் பெரிய பிரச்சனை நம்மளுக்கு.
நான் சொன்னேன் ஆதேஷ் பழுதா மகேந்திரன் இவரில் என்ன பெரிய நடிகர் ஆயிட்டாரா? பெரிய நடிகர் இன்னும் போராடிக்கு இருக்காரு. எல்லா திறமையும் அவருக்கு இருக்கு. டான்ஸ் ஆடுவார், நல்லா ஃபைட் பண்ணுவார், சென்டிமெண்ட்ஸ்ன்னு பிச்சு உதறுவார். ஏன் இன்னும் போகிற எத்தனை வருஷம் போவார் அவர்? ஆனால் ஒரு நாளைக்கு அதுக்கான இடத்த பிடிப்பாருங்க அவங்க, பிடிப்பாங்க அவங்க. ஆதேஷ் பழமும் இதுக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு இடத்த அவர் பிடிப்பார். ஆனால் என்ன, உங்களுக்கு போராட்டத்துக்கு இருக்கிறதே உங்களுக்கு வாழ்க்கை இல்லைங்க. ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கும் ஒரு ஒரு வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு ஒரு வரணும். நிறையா அது பேர் எங்கெங்கேயோ போய் இந்த யூடியூப்பில் என்னென்னமோ பண்ணுறாங்க, பேசுகிறதான் கெட்ட வார்த்தையும் பேசுவாங்க. அவங்கள தேடி போகுது சினிமா, அவங்கள தேடி போகுது. இங்கே எத்தனை நடிக்கிறதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க, இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கண்ணா, எத்தனை நடிகர்கள் வீட்டோட கொடுக்காம கஷ்டப்பட்டுருக்காங்க. நம்ம யாரை தேடுறோம்? இயக்குநர்கள் அசிங்கமாக ஆபாசமாக பேசுகிறவங்களையும் அது மூலியமாக வியூவர்ஸை ஏற்றுறவங்களையும் அம்மா தேடிக்கிருக்காங்க. ஏற்கனவே வியூவர்ஸ் இருக்குது, படம் ஓடிக்கிட்டு இருக்கு.